Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்றைக்கி ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆன தமிழ் படம். தமிழ் சினிமாவில் புராண வரலாற்று இதிகாச படங்கள் என்றாலே நம் நினைவுக்கு வருபவர் இயக்குனர் ஏ பி நாகராஜன். ஆரம்ப காலங்களில் திரைத்துறையில் வசனகர்த்தாவாக இருந்து இயக்குனராக வளர்ந்து தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் ஜொலித்தவர். தில்லானா மோகனாம்பாள், கந்தன் கருணை, திருவருட்செல்வர், நவராத்திரி முதலான பல வெற்றி படங்களை கொடுத்து மக்கள் மனங்களில் இடம் பிடித்தவர். லட்சக்கணக்கான மக்கள் மனங்களை கொள்ளை கொண்ட மக்கள் திலகம் MGR ஐ வைத்து ஏ பி நாகராஜன் இயக்கிய படம்தான் நவரத்தினம். அந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு ஓல்டு is gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். நவம் என்றால் ஒன்பது, ஒன்பது விதமான கற்களை கொண்டதை தான் நவரத்தினம் என்கிறோம். அப்படியான பெயர்களுடன் பெண் கதாபாத்திரங்களை உலவவிட்டு அவர்களை கதையின் நாயகன் ஒவ்வொரு தருணத்திலும் சந்திப்பதும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவுவதுமான வித்தியாசமான கருவை கொண்டு ஏ பி நாகராஜன் பட்டை தீட்டிய கல்தான் நவரத்தினம். கதைநாயகனின் பெயர் தங்கம். பெயருக்கேற்ற மாதிரி தங்கமான மனசுக்காரர். சொத்து பத்து கார் பங்களாவுக்கு குறைவில்லாமல் போனாலும் எதிர்காலம் என்பது என்ன, எப்படி யானது எனும் கேள்விகள் அவருக்குள். அந்த கேள்விகளுடன் ஒரு நாடோடியைப் போல உலவுகிறார். எங்கோ சென்று எங்கெல்லாம் படுத்து எதையோ கொண்டு பசியாற்றி ஏகப்பட்ட மனித வாழ்க்கையை கண்டறிகிறார். முக்கியமாக பெண்கள் பலரையும் சந்திக்கிறார். ஒவ்வொரு பெண்ணும் அவரின் தங்கமான குணம் கண்டும் நேர்மையை கண்டும் ஆபத்தில் இருந்து தன்னை காப்பாற்றியதை உணர்ந்தும் அவர் மீது மரியாதை செலுத்துகிறார்கள். அந்த மரியாதையை காதலாக்கி கொள்கிறார்கள். ஆனால் எந்த பெண்ணையும் காதலிக்காமல் நிராகரித்தபடியே தன் பயணத்தை தொடங்குகிறார் தங்கம். மாணிக்கம், புஷ்பா, நீலா, வைரம், முத்தம்மா, கோமதி, மரகதம் என அந்த பெண்களின் பெயர்களை அமைத்திருக்கிறார்கள். எல்லா பெண்களும் தங்கத்துக்கு உதவுகிறார்கள். எல்லா பெண்களுக்கும் தங்கம் உதவிக்கரம் நீட்டுகிறார். ஆனால் இறுதியில் மாணிக்கத்தை திருமணம் செய்து கொள்கிறார். வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களுடன் உள்ள பெண்களை தங்கம் சந்திப்பதுதான் நவரத்தினம். இதுதான் படத்தின் கதை. தங்கம் எனும் கதாபாத்திரத்தில் பொன்மனச்செம்மல் MGR, மாணிக்கமாக லதா, புஷ்பா எனும் கேரக்டரில் ஜரீனா, மரகதம் எனும் கதாபாத்திரத்தில் பீரால் வரலட்சுமி, சுபா எனும் நடிகை முத்தம்மா எனும் கதாபாத்திரத்திலும் கோமதியாக ஜெயா எனும் நடிகையும் வைரமாக ஸ்ரீபிரியாவும் நடித்தார்கள். நீலா என்னும் கேரக்டரில் ஒய் விஜயாவும், பாவலா எனும் கதாபாத்திரத்தில் ஜெயசித்ராவும், வைடூரியமாக குமாரி பத்மினியும் நடித்தார்கள். எம்ஜிஆரின் அம்மா கேரக்டரில் எஸ் வரலட்சுமி மற்றும் C K Saraswathi, Pushpalatha, A V M Rajan, M N Nambiar, P S Veerappa, Nagesh, Thengai Srinivasan, P R Parthiban, கவர்ச்சி வில்லன் கண்ணன், செந்தாமரை, ஐரி வேலன் என ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்தார்கள். குன்னக்குடி வைத்தியநாதன் தான் இந்த படத்துக்கு இசையமைத்தார். இந்த படத்தில் இன்னொரு சிறப்பு, படத்தில் ஒரு இந்தி பாடலும் உண்டு, அதேபோல் தெலுங்கு பாடலும் உண்டு. இந்த பாடலை பி எல் சந்தோஷினி எழுத ஜேசுதாசும் வாணி ஜெயராமும் பாடினார்கள். நெல்லை அருள்மணி என்பவர் பழுக்கு கண்டகா செருகு என தொடங்கும் பாடலை எழுதினார். இந்த பாடலை தெலுங்கில் தொடங்கி ஆங்கிலம், கன்னடம் என பாடப்பட்டது. பாடலின் நடுவே எம்ஜிஆரும் ஒய் விஜயாவும் பேசுகிற வசனங்களும் இடம்பெற்றிருக்கும். வாணி ஜெயராமுடன் இணைந்து இந்த பாடலை பாடியவர் பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா. நா காமராசனின் புரியாததை புரிய வைக்கும் என்ற பாடலை பி சுசீலா பாடினார். இந்த பாடலை நல்ல வரவேற்பு பெற்றது. புலவர் புலமைப்பித்தன் எழுதிய உங்களில் நாம் அண்ணாவை பார்க்கிறேன் என்ற பாடல், இந்த பாடலை எஸ்பிபி வாணி ஜெயராமுடன் இணைந்து பாடினார்கள். கவிஞர் வாலி எழுதிய குருவிக்கார மச்சானே பாடல் மிகப்பெரிய ஹிட் பாடலாக அமைந்தது. இந்த பாடலை எம்ஜிஆருக்கு பாடியவர் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா. உடன் வாணி ஜெயராமும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் வடிவுக்கு வளகாப்பு மூலம் இயக்குனராக ஏ பி நாகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில்தான் எம்ஜிஆரை வைத்து முதன் முதலாக படம் இயக்கினார். அதுதான் நவரத்தினம் திரைப்படம். படத்துக்கு பூஜை போட்ட நாளிலே அனைத்து ஏரியாக்களும் விற்றன. ஒரு MGR படம் எப்படி ஓட வேண்டுமோ அப்படியாக ஓடவில்லை. ஒரு வெற்றி படம் எப்படி ஓட வேண்டுமோ அப்படியெல்லாம் ஓடவில்லை. ஆனால் ஐம்பதாவது நாள் அறுபதாவது நாள் என்று ரிலீஸ் ஆன தேட்டர்கள் எல்லா இடங்களிலும் ஓடின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் அஞ்சாம் தேதி வெளியானது நவரத்தினம். படம் வெளியாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. எம்ஜிஆரை வைத்து ஏ பி நாகராஜன் இயக்கிய முதல் படம் இதுதான். அதேபோல் APN இயக்கிய கடைசி படமாகவும் இது அமைந்ததுதான் வேதனை. ஏ பி நாகராஜன், MGR போன்ற ஜாம்பவான்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர்களின் இயக்கத்தில் நடிப்பில் வெளியான படங்கள் என்றென்றும் ரசிகர்கள் மனதை விட்டு மறைவதில்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.